முன்னாள் ஜனாதிபதிகள் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணத்தொகை தொடர்பில் விபரத்தை வெளியிட்டார் பிரதமர். ஈஸ்டர் தாக்குதல் நீதிமன்றில் வெளியிடப்பட்ட அறிவிப்பு. புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட விசேட அறிவிப்பு. வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் பாராளுமன்றில் இன்று. இந்தியாவில் மீண்டும் நிலநடுக்கம். நாட்டின் பல பாகங்களிலும் நாளை மழை பெய்யும் சாத்தியம். முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய சிறப்பு வெளிப்படுத்தல் ஒன்றை இன்று பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். அந்த வகையில் மஹிந்த ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவும், மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை முன்னூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவும், கோட்டாபய ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை நூற்று இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாவும், ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கிடையில் ஐநூற்று முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவும், அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாவும் செலவிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணி நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்று விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தேர்தல் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. தேர்தல் நோக்கங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக கருதப்படுவதற்கான விண்ணப்பங்கள் நாளை பிற்பகல் மூன்று மணி முதல் மார்ச் இருபத்தி எட்டாம் திகதி இரவு பத்து மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் நிதி ஒதுக்குகள் உள்ளிட்ட நிதி அமைச்சின் ஒதுக்குகள் மீதான விவாதம் இடம்பெற்றது. குழுநிலை விவாதம் மார்ச் இருபத்தி ஓராம் திகதி வரை நடைபெற உள்ளதுடன் வரவு செலவு திட்டம் மூன்றாவது வாசிப்பின் மீதான வாக்கெடுப்பு அன்று மாலை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாவது வாசிப்பு நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த பதினேழாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி ஒதுக்கீட்டு சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் ஏழு நாட்கள் நடைபெற்று இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டதுடன் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தி ஆறு வாக்குகளும் பதிவாகியிருந்தன.
ஈஸ்டர் தின தாக்குதல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியமை குறித்து தாக்கல்கள் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் தொடர்பில் வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைவாக அறவிடப்பட்ட நிதியிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருநூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட உள்ளதாக சட்டமா அதிபர் இன்று இருபத்தி ஏழாம் திகதி உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். இழப்பீடு வழங்குவதை கண்காணிக்க பன்னிரண்டு தொடர்புடைய மனுக்கள் இன்று தலைமை நீதிபதி முருது பெர்னாண்டோ, நீதிபதிகளான எஸ் துரைராஜா மற்றும் A H M T Nawaz ஆகியோர் அடங்கிய நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்திலேயே மேற்படி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்தியாவில் மீண்டும் நிலநடுக்கம். இந்தியாவில் அசாம் மாநிலத்தில் மேரிகான் மாவட்டத்தில் இன்று இருபத்தி ஏழாம் திகதி அதிகாலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து தசம் பூஜ்ஜியமாக பதிவாகியுள்ளதுடன் நிலநடுக்கவியல் மையம் உறுதிப்படுத்தி செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்திய தேசிய நிலநடுக்கவியல் மையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இன்று அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு பதினாறு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக சேதம் அல்லது பாதிப்புகள் ஏற்பட்டதாக இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. முன்னதாக கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி அதிகாலையில் வங்காள விரிகுடாவில் ஐந்து தசம் ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதற்கு முன்பு டெல்லி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் அடுத்தடுத்து லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. சமீப காலங்களில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுவது மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாளை நாட்டின் பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் உவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய